சோழவந்தான் ஜெனகநாராயணபெருமாள்கோவில் பாஞ்சராத்திர தீபம் சொக்கப்பானை வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அமைந்துள்ள அருள்மிகு ஜெனகை நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு வழக்கமாக நடைபெறும் சிறப்புமிகு பாஞ்சராத்திர தீப வைபவம் இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் வழக்கம் போலவே இந்த ஆண்டும் பாஞ்சராத்திர தீப வைபவம் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் நடைபெற்றது. இந்த வைபவத்தை ஒட்டி இன்று விசேஷமாக சொக்கப்பானை வைபவமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த இரு வைபவங்களையும் பக்தர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். பார்த்தசாரதி பட்டர் மற்றும் பிரகாஷ் அலங்கார பட்டர் ஆகியோர் பூஜைகளை சிறப்பாக செய்திருந்தனர். சிறப்பு பணியாளர்கள் சரவணன், விஜய், ஆனந்த், ஸ்ரீபாலன், சபரி ஆகியோர் இந்த வைபவத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்தனர். கோவில் செயல் அலுவலர் தாரணி மற்றும் எழுத்தர் முரளிதரன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சிகளை திறம்பட ஒருங்கிணைத்து பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இருப்பதை உறுதி செய்தனர். இந்த சிறப்புமிக்க பாஞ்சராத்திர தீபம் மற்றும் சொக்கப்பானை வைபவத்தில் சோழவந்தான் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெற்றுச் சென்றனர்.